விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படியன்.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரா வாரா
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். பேப்பர் எல்லாம் படிக்க போறேன், கொண்டு வந்திருக்கேன். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். என்னன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி ரணிலுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் பெருந்தோட்ட மக்களின் கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு கைச்சாத்திடப்படும் செந்தில் தொண்டமான் அறிவித்த செய்தி இன்னைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கேன்னா, அவையில் வந்து ரணில் ஐயாவுக்கு தானே ஆதரவு வழங்குறீனமா.
படிங்க. ஆஹா,
அப்ப புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கு என்று சொல்லியிருக்கு. நிறைய விஷயங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து கைச்சாத்திடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கேன்.
சரி சரி சரி.
நாடு முழுவதும் சுமார் 13,000 வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தகவல் என்ற செய்தி வந்திருக்கேன். அப்ப எல்லாம் பினிஷ், எலெக்ஷனுக்கு ரெடி.
ஓ ரெடி. நிறைய தேர்தல் விதிமுறைகள் மீறி இருக்கின்றமே உண்மையிலே பிழையான விடயம். என்ன?
அதான் நேற்று நீங்க சொல்லியிருந்தீங்க 500 லட்சத்துக்கு மேல முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கேன்.
ஓ, 631 ஆயிடுது அமைப்பு.
இப்ப 631 ஆயிட்டு. நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்வேன் மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கார். மகனின் வெற்றிக்காக நான் வந்து நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்துவேன், என் மீதான நம் மக்கள் நம்பிக்கை இன்றும் உறுதியாக உள்ளது என்று சொல்லியிருக்கிறார்.
ஆஹா.
நிச்சயம் வெற்றி பெறுவார் சொல்லியிருக்கிறார்.
மற்றது தங்களை விட்டு போன எல்லாரையும் திரும்ப வர்றதுக்கு அழைக்கிறாராம்.
அது நாமல் சொல்லியிருக்கிறார்.
கதவு
தங்களோட கட்சி வந்து சலூன் போல, சலூன் கதவை போல் எங்கள் கட்சியின் கதவை போனவர்கள் எப்போதும் திரும்பி வரலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஓ, கதவு திறந்தே இருக்காமன்னு சொல்றார்.
போயினமா கதவுக்குள்ளால தெரியல என்ன.
என்னன்னு தெரியல.
எம்மை வெற்றி பெற செய்ய மக்கள் தீர்மானித்து விட்டனர். எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சொன்ன செய்தி வந்திருக்கண்ணா. நாட்டில் இதுவரை முன்னெடுக்கப்பட்டுள்ள கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியை வெற்றியடைய செய்ய மக்கள் தீர்மானித்து விட்டதாக தெரிய வந்துள்ளது. அந்த வெற்றி எமது வெற்றி அல்ல, அது மக்களின் வெற்றி யாரும் என்று மக்களின் வெற்றியாகும் என்று எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சொன்ன செய்தி வந்திருக்கண்ணா. கருத்து கணிப்பில் தெரிய வந்திருக்கான்.
அதாவது கருத்து கணிப்புகள் எல்லாமே சொல்லுதாம் தங்களுடைய தரப்பு தான் வெற்றி பெறும் என்று.
ஓ
நேற்று கூட மேடையில, நேற்று முன்தின மேடையில பேசுகின்ற போது சுஜீவ சேரசிங்க கூட எடுத்தபடி காண்பித்தார்.
தங்களின் வெற்றியில மக்களின் வெற்றியாகும் என்று சொல்லியிருக்கிறாங்கண்ணா. சரியோ
அதாவது கருத்து கணிப்புகள் இவ்வாறு சொல்வதாக மேடைகளிலேயே அவர்கள் அறிவித்தார்கள்.
நிரூபிச்சிருக்கிறாங்க போல. என்ன, நாம் தப்பியோடவில்லை, ஜனாதிபதியின் கேள்விக்கு அனுரகுமார பதில் சொல்லியிருக்கிறார்.
தங்களுக்கு அழைப்பே வர இல்லையா?
ஏன்னா அந்த நாட்டை பொறுப்பேற்கிறதுக்கு தங்களுக்கு அழைப்பே வரல, தான் தப்பியோடவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி அழைப்பு வந்தால் தான் ஏற்றிருப்பார் மாதிரி தான் சொல்லியிருக்கிறார்.
அழைப்பு வர இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். ஏற்றுக்கொள்றதை பற்றி அவர் கதைக்கல. ஆனா ஏற்றுக்கொள்ளவும் தயாரா இருந்திருப்பார், நீங்க சொன்ன மாதிரி அப்படின்ற மாதிரி தயாரா இருந்திருப்பார் போல.
அழைப்பு வரையிலையா? சில விட தயாரா இருந்திருப்பார்.
ஆனா இவரால் முடியுமா முடியாதா என்று யோசித்த பிறகுதான் அழைக்காமல் இருந்தார்களோ தெரியல.
2022 ஜூலையுடன் ஒப்பிடுகையில் நிலைமை சிறப்பாக உள்ளதா மோசமாகி உள்ளதா? திட்டத்தை இடைநடுவில் கைவிடக்கூடாது என்கிறார் ஜனாதிபதி ரணில்.
அதே மாதிரி இலங்கையர்கள் உட்பட 22 பேருடன் பயணித்த நிலையில் இத்தாலியில் மூழ்கிய பிரித்தானியா கப்பல் ஒருவர் பலி, 6 பேரை காணவில்லை. ஆமண்ணா.
சரி.
ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகள் வந்ததும் இறுதி முடிவெடுக்கப்படுமாம். சுமந்திரன் எம்பி சொன்ன செய்தி வந்திருக்குண்ணா.
ஆதரவு யாருக்குண்டு? ம் சரி.
பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கா இப்ப.
இன்னும் அந்த தரப்பு தங்களுடைய ஆதரவு யாருக்குன்ற தீர்மானத்தை எடுக்கல இது வரைக்கும்.
கட்சி பலவீனமடைய உதயங்க திசாவே பிரதான காரணம் SM Chandrasena MP கூறுகிறார்.
ம்.
மொட்டு கட்சி போல.
சரி சரி சரி. இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்குதானே? தேர்தல் கண்காணிப்புகளுக்காக ஐரோப்பிய விசேட குழு ஒன்று இலங்கையில முகாமிட்டிருக்கு. எல்லா வேலைகளையும் ஆரம்பித்திருக்கிறாங்க. தேர்தல் எதுவும் நடவடிக்கைகள் சம்பந்தமான விஷயங்கள் என்ன, மற்றது விவாதம் சம்பந்தமாக கூட பேசப்பட்டது.
விவாதங்கள் என்னன்னா
வேட்பாளர்கள் 6 பேர் நேருக்கு நேர் விவாதம் மேற்கொள்ள இருக்கிறாங்களாம். பெஃப்ரல் அமைப்பு அதை ஏற்பாடு செய்கிறதாம்.
அமெரிக்காவில் ஜோ பைடனுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் நடைபெற்ற மாதிரி.
அந்த மாதிரி அந்த மாதிரி.
ரைட்.
ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக, கடந்த நெருக்கடி நிலையின் போது அரசை பொறுப்பேற்க நாம் தயாராக இருந்தோம், எவருமே எம்மிடம் கோரவில்லை என்கிறார் அனுரகுமார.
ம்
அதே மாதிரி நிறைவேற்று அதிகார முறைமையை ஒழிப்போம், மக்களிடம் சஜித் உறுதியளித்திருக்கிற செய்தி வந்திருக்குன்னா, ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் சஜித் ஒருவரிடம் கூட தாக்கு பிடிக்க மாட்டார் என்று சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார்.
ம்
இவர் என்னன்னா கடந்த எலெக்ஷன் எல்லாம் கேட்டு பல சொல்லி இருந்தவர் தான். என்னன்னா சரத் பொன்சேகா இப்ப அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார் போல இருக்கு.
சரி. ம்
ரணிலுக்கே சிலிண்டர், தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானம். என்ன அவருக்கு ஒரு சிலிண்டரை கொடுத்து விட போறாங்களோ?
இல்லை, அந்த அந்த சின்னத்தில் ஒரு சர்ச்சை ஏற்பட்டது.
இப்ப அவருக்கு என்ன போயிருக்கு போல.
என்னோட ஏற்கனவே வேறொருவர் அதை பதிவு செய்திருந்தார் அப்படின்ற ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. ஆனால் இல்லை, அது இவருக்கே தானே இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க.
இந்த வேட்பாளர்கள் போட்டியிடுவது ஏன் கண்காணிப்பு அமைப்புகள் விளக்குகின்றன.
ம் ம் ம். ஏனா ஓ ஓ ஏன் போட்டிடுறாங்கன்னு தெரியல.
சரியா, பிரதான வேட்பாளர்களை தவிர்த்து மற்றவர்கள்.
இன்னும் பிரசாரங்கள் கூட பெருசா மேற்கொள்ள இல்லை.
ஓ ஒன்றுமே இல்லை. ஓ வேண்டாம்.
ஆனா கட்டுப்பணத்தை செலுத்தி வேட்புமனு தாக்கல் செய்து 39 பேர் களமிறங்கி இருக்கிறாங்க மொத்தமாக.
அப்ப கேட்டது சரிட்டா என்னடா? ஓகே, நான் கட்சி தாவல்கள் நிறைந்த வாரமாம் இது. அட்டேங்கப்பா, ஒரு important weeks, days, weeks, this weeks.
days. Okay.
கனடாவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபி நிகழ்வை சீர்குலைத்த குழு இலங்கை கொடியை ஏந்தியவாறு வந்தது என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா, 2022 சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனம் வருகிறதா? அப்ப தேர்தல் 21 22 அவர் வெற்றி பெற்ற பிறகு விஞ்ஞாபனம் பெறுகிறத போல. என்னன்னா என்ன மாதிரி தான் கிடக்கு.
அப்படியா?
ஐக்கிய மக்கள் கூட்டணியுடைய
தேர்தல் விஞ்ஞாபனம் இப்ப வருது நினைக்கிறேன்.
இல்ல ஐக்கிய அப்படியோ ஐக்கிய மக்கள் கூட்டணியுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனம் கொள்கை அறிக்கை எதிர்வரும் 22ஆம் தேதி, மன்னிக்க வேண்டும் எதிர்வருகிற வாரம் 22ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாகவும் நாட்டை அதானே அதுக்கு முதல் தானே தேர்தல் விஞ்ஞாபனம்.
ம் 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 அது அது அதான்.
என்னென்ன நான் குழம்பி போட்டேன்.
சரி சரி.
அது 22 பார்த்துட்டேன். சரியா? அப்ப அது அந்த அறிக்கை வந்து அடங்கிய அறிக்கை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ள செய்திதான் இந்த செய்தி.
ஓ அப்போ இன்னும் 2 நாள் இருக்கு.
அப்ப எப்படி அந்த விஞ்ஞாபனம் பெறப்போகுதுன்னு சொல்லி நாட்டு மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க.
ஓ இப்போ அதில் பார்த்து தானே மக்கள் யோசிப்பாங்க, இவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஏற்கனவே அவர் இப்போ நிறைய விஷயங்களை சொல்றாரு தானே, வீடு.
அதுதான் ஒவ்வொரு வேட்பாளர்களுமே இனி அவங்களோட விஞ்ஞாபனத்தை வெளியிடுவாங்க தானே, அதுல இவர வந்து கொஞ்சம் எதிர்பார்க்கப்பட்ட விஞ்ஞாபனமாக இருக்கும் என்று கருதுகிறார்கள்.
ஓ அதான் அதான். ஓ என்னடா வீடுகள் கட்டுற யூகத்தை மீண்டும் ஆரம்பிக்க போகிறேன் அப்படி நிறைய விஷயங்களை சொல்றார்.
சரி
ஆகவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
சரி அண்ணா. திருகோணமலை மாவட்டத்தில் 43,000 ஏக்கர் காணி அபகரிப்பாம் அண்ணா. குகதாசன் இப்ப அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் தானே, நம்மளோட சம்பந்தனையார் இடத்துக்கு போனவர் சொல்லியிருக்கு.
ஓ ம் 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 ம்.
கொஞ்சம் ஐயா வாய் திறக்கிறார் போல, என்னண்ணா புதுசுதான் என்ன? ஹரின் மனுஷவின் நியமனத்துக்கு கடும் எதிர்ப்பாம் அண்ணா. அவங்களுக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டாங்க தானே முன்னாள் அமைச்சர்கள், அதனால தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாம் அண்ணா.
ஓ அதுக்கப்புறம் ஆலோசகர் பதவி வழங்கப்பட்டது. ம் ம் ம்.
வேற என்னண்ணா போட்டு வரவா?
சரி
2025 பட்ஜெட்டில் அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வுக்கு 18,500 கோடி ரூபாய் என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக வந்திருக்கண்ணா.
சரி, நன்றி உங்களுடைய சேவைக்கு.
அப்ப நாளைக்கு பொற்கால புதல சந்திப்போம்.
சரி, நன்றி.
போட்டு வாரண்ணா. பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.